மதிய வணக்கம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ கூட்டம் சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இலக்கியம் குறித்த, நவீன இலக்கியம் குறித்த ஒரு புரிதலோ அதை மக்கள்கிட்ட சேரணுன்ற ஒரு பெரிய இது இருக்கு. திருக்கோவிலூர் மாதிரியான ஒரு ஊர்ல அப்படி இவ்வளோ கூட்டம் சேர்ந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி. என்னை அழைத்ததுக்காக சொல்றது ரெண்டாவது பட்சம் தான். இந்த சல்லிகை அமைப்பை ரொம்ப தற்செயலா மறுபடியும் ஒன்று ரீயூனியன் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் பேசணும், சல்லிகை நடத்தலாமா மறுபடியும் நடத்தலாமான்னு காமெடியாக பேசிட்டு இருக்கும்போது அது ரொம்ப தற்செயலால் ஆனது. இந்த கண்ட நம்ம வாழ்க்கை தற்செயலால் ஆனது. அப்படி தற்செயலா அதுவும் இந்த கண்ட காலபைரவன், மதுராதித்தன், தாமரை, ஸ்டாலின், சதாவை நாங்கள் பார்க்கறது வந்து நாங்கள் ரொம்ப சின்ன வயசுல அதை கேள்விப்பட்டு பார்த்தது வேற. இப்போ நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நன்றி. ஆஹ் இப்போ இதுக்கு முன்னாடி கார்த்திக் திலகன், மனுஷிக்கு நன்றி. கார்த்திக் திலகனுடைய கட்டுரையை வந்து பாவலர் ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக வாசிச்சாங்க. அது அவங்க கட்டுரை வாசிக்கிறது ஒரு தன்மை இருக்கும். எப்பவுமே நவீன இலக்கியம் குறித்த கட்டுரை வாசிக்கும் போது எதிர்க்க இருக்கவங்க தூக்கிடுவாங்க, அந்த கட்டுரையை தானே பார்த்துக்கலாம்னு. அப்படிதான் அப்படியான தன்மையோட தான் இருக்கும். ஆனா அப்படியான தன்மையோட இருந்து இருக்கிறதையும் அதை அது வாசிக்கிற இடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சிறப்பானது. அது எல்லாருக்கும் வராது. ரொம்ப நன்றி. இப்போ நண்பர்கள், திருவண்ணாமலை பகுதி நண்பர்கள், ஏகேடியினுடைய நெருங்கிய நண்பர்கள் ஏகேடி, இயற்கை சிவம் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஏன்னா நன்றி சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் மறந்துடுவேன். மனுஷியும் கார்த்திக் திலனும் சில கவிதைகளை வாசிச்சு ஆஹ் சில கவிதைகளை எடுத்து நோட் பண்ணதுனால நான் ஸ்டாலினுடைய பொதுத்தன்மையில் இருக்கக்கூடிய பொதுத்தன்மையில் இருக்கக்கூடிய கவிதையோட பொதுத்தன்மையை குறித்து பேசலாம்னு தான் அமைச்சிருந்தேன். நான் சில கவிதைகள் எழுதி வச்சதை வந்து தாமரைக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் கார்த்திக் திலன் நோட் பண்ணி எழுதியிருக்காரு, மனுஷியும் எழுதியிருக்காங்க. அதனால அதை கடந்துட்டு பயணம் அப்படின்ற ஒரு தலைப்புல ஸ்டாலின் வந்து ரெண்டு கவிதை எழுதியிருக்கிறாரு. இதே தொகுப்புல ஒரே தலைப்புல ரெண்டு கவிதை எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு ஒரு கவிதை என்னன்னா, ஒரு ஸ்பீட் பிரேக்குக்கும் இன்னொரு ஸ்பீட் பிரேக்குக்கும் நடுவுல ஒரு ஸ்கூலை திரும்பி பார்க்கறாரு. ஸ்கூல் திரும்பி பார்த்தாலும் அவருடைய பள்ளி நினைவுகள் திரும்பி போயிட்டு வருது. இது ஒரு கவிதை. இன்னொரு கவிதை பார்த்தீங்கன்னா, வீடியோ டிஸ்டர்ப் ஆகுமா? நான் மழை பெய்த இரவில் இக்காலை உனது உள்ளங்கை போல சிந்திடுகிறது. இனி இந்த நாளை உனது ரேகைகள் வழி பயணித்து கடக்க வேண்டும். இது ரெண்டாவது கவிதை. இப்ப இந்த முதல் கவிதை வந்து பள்ளி நினைவுகள் சொல்றேன்ல, ஸ்டாலினுடைய கவிதைகள்ல மூன்று தலைப்புல நம்ம பிரிச்சிடலாம். ஒண்ணு சிறுவர்கள், சிறுவர்கள் இல்ல சிறார்கள். நீங்க சிறுவர் சிறுமிகள் ரெண்டு பேருமே எடுத்துக்கோங்க. பள்ளி மாணவர்கள் அப்படின்னு பொது தன்மையில அவங்க சார்ந்த உலகம் அல்லது அவங்களை நோக்கிய உலகம் அல்லது அவங்கள பார்த்து அவங்களுடைய வாழ்க்கை முறைய ஒரு திடுக்கிடும் சம்பவத்தோட நமக்கு வந்து அவரை கடத்திட்டு போற இடம். இது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா, இன்னொரு அதிகமான சொல் பிரயோகம் அல்லது உள்ளடக்கத்திலையும் அந்த சொல்லை வந்து ரொம்ப சரியா பயன்படுத்துறாரு. ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி முதல்ல சிறார்களுடைய வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறைன்றது வந்து எப்படின்னா, அவங்க பள்ளிக்கு வருவது அல்லது பள்ளியில் அவர் அவங்களுக்கும் பர்சனல் லைஃபுக்குமான ஒரு சின்ன சின்ன அல்லது பெரிய இடைவெளி அல்லது இணைப்பு, இப்படி நிறைய விஷயங்களை சொல்றது. அதை மனுஷன் கூட ஒரு கவிதையை வாசிச்சு காமிச்சாங்க. அப்புறம் வந்து ஒரு திடீர்னு ஸ்கூல்ல இருக்கும்போது தூக்கிட்டு இறந்து போன அப்படின்ற மாதிரி இறந்து போன அம்மாவை அம்மா இறந்து போயிடுறாங்க, மாமா கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி ஸ்கூலுக்கு வர்றது. அப்ப அவங்க பா பாப்பாவோட பார்வை. அப்போ ஒரு பாப்பாவை எழுப்பி ஒரு குழந்தையை எழுப்பி கேட்கும் போது உங்க அப்பா பேரு, உங்க அப்பா என்னம்மா, உங்க அப்பா எல்லா எல்லா ஸ்கூல்லையும் கேட்கறாங்க, உங்க அப்பா என்ன செய்யறாங்கன்னு சொல்லும் போது எங்க அப்பா இல்லை சார் அப்படின்னு சொல்ற இடத்துல அது அமைதியா தான் உட்காந்துருச்சு. ஆனா எனக்கு வந்து கீழே இருக்கிற பூமி எல்லாம் நழுவி ஓடிச்சு அப்படின்னு மாதிரி இப்படியான கவிதைகள் ஸ்டாலினுடைய எல்லா தொகுப்புலுமே இருக்குது. ஆஹ் இது அப்புறம் அறிமுக நிகழ்ச்சின்னு போட்டிருக்கீங்க. ஸ்டாலினுக்கு இது ஏழாம் ஆறாவது தொகுப்புனால கொஞ்சம் என்னோட கருத்தையும் சொல்லலாம்னு இருக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயம் விரல்கள். ஏகப்பட்ட விரல்கள் வருது தொகுப்புல. விரல்கள்ன்றதை எடுத்துட்டோம்னா அந்த அந்த தொகுப்புடைய கணம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். கணம்ன்றது நான் கணம்னு சொல்றேன், அந்த அதனுடைய அடர்த்தியும் கவிதையோட அடர்த்தியுமே சொல்றேன். ஆனா விரல்களை பயன்படுத்துற ஏன் இவ்வளவு விரல்கள் ஸ்டாலின் பயன்படுத்துறாரு? இந்த தலைப்புக்கு வந்து கார்த்திக் திலகன் வேற ஒரு தலைப்பு கொடுத்திருந்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் விரல்கள்னு கொடுத்திருந்தா கூட விரல்கள் போட்டு விரல்கள் நான் போட்டு போட்டிருந்தா கூட சரியா இருக்கும். ஆனா அந்த விரல்களை எப்படி பயன்படுத்துறாருன்றது ஒரு தன்மை இருக்கு. இப்போ சில பேருக்கு சில சொற்கள் வந்து ரொம்ப அதை பயன்படுத்தினாதான் அந்த கவிதையோ அந்த கதையோ முடிகிற மாதிரி இருக்கும். அந்த வேர்டை வந்து பயன்படுத்தாம இருக்கவே மாட்டாங்க. இப்ப நீங்க எம் ஸ்ரீராம் பாத்தீங்கன்னா அவருடைய லேண்ட்ஸ்கேப்பை சொல்லிட்டு ஒரு மழையை சொல்லுவார். ஒரு எங்கேயாவது ஒரு மழை பெஞ்சிட்டே இருக்கும். இப்போ அகலமுருகனுடைய கதையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல அம்மை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவான். அப்புறம் இப்படி நான் எல்லாருடைய இதையுமே என்னால சொல்ல முடியும். இப்போ வாசிச்ச வரைக்குமே அப்படி ஒரு சொற்கள். அப்ப அப்ப அவங்களோட தனித்த பிரயோகமான தனித்த தனித்த ஒரு மாதிரியான சொற்களான்னு கேட்டா ஆமா. ஆனா அதை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்றது முக்கியம். ஏன்னா கிளிஷேவா திருப்பி திருப்பி பயன்படுத்துறதுல ஒண்ணு இருக்குது. ஆனா அதை கடந்து அதை அந்த விரல்களை வந்து அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னு. இப்ப இவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இந்த விரல்களை அவர் எப்படி பயன்படுத்துறாரு அப்படின்னா, ஆஹ் வெயில்ல ஆரம்பிச்சு மழையில முடியிற ஒரு நாள் ஒரு நாள் பற்றி ஒரு கவிதை வருது. ஒரு வியாபாரத்துல ஆரம்பிச்சு மாட்டு வியாபாரத்துல. அப்ப மாட்டு வியாபாரம் எப்படி பண்ணுவாங்க? விரல்கள் மூலமா தான் பண்ணுவாங்க. இப்படி ஒரு இடத்துல கவிதை சொல்றாரு. அப்புறம் இறந்தவரின் விரல்கள், மனுஷன் படிச்சாருன்னு நினைக்கிறேன், இறந்தவரின் விரல்கள். அதை வந்து ஒரு தலை அவங்க செஞ்சிருக்கிற உம் படுக்கை, படுக்கை விரிப்பு, திரை விரிப்பு, தலையணை. இப்ப இது இந்த தலையில படுக்கிறவங்க எல்லாருடைய தலையும் போதுறது அந்த இறந்தவருடைய விரல்கள் தான். இப்ப இந்த விரலை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. என்ன சார் நீங்க திருப்பி திருப்பி விரலை யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, விரல் இல்லாம இப்ப எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த உள் அந்த அந்த கவிதைகளுடைய உட்பொருள் வந்து தடுத்தது. அப்புறமா கடவுளுக்கு தொடுத்த மாலை பிஞ்சு விரல்கள் வழியே எனும்போது கனத்து விடுவதாக சொல்கிறார். அதாவது கடவுளுக்கு தொடுத்த மாலை வந்து இப்போ இது ஸ்டாலின் இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நுணுக்கமா ஆஹ் ரொம்ப நுவான்சன்ஸா சில அரசியலை வைப்பாரு. அரசியல்னா அரசியல் சமூகம் எல்லாத்தையும் சேர்த்தா நான் சொல்றேன். இது வந்து ரொம்ப உம் மனுஷன் சொன்னாங்க வண்ணதாசனோட இதுவான்னு கேட்டீங்கன்னா, வண்ணதாசனோட இதுவா இருந்தா கூட வண்ணதாசன் வந்து கடந்து போனவர். அதை கடந்துனா அவரை இது பண்ணிட்டு இல்லை வேற ஒரு இடத்துக்கு. ஏன்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இப்ப திரைக்கதைன்னு எடுத்தீங்கன்னா ஆஹ் தமிழ் திரைக்கதை அல்லது இந்திய திரைக்கதை எடுத்தீங்கன்னா டக்குன்னு பேர் வந்துடும், கே பாக்யராஜன் வந்துடும். ஆனா கே பாக்யராஜன் மீறினா பல பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாவில. கே பாக்யராஜன் என்னைக்கோ ஒரு பழைய ஸ்டைல் அது. அதை கடந்து இப்ப திரைத்துறையில இருந்து எடுத்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு கடைசி எடுத்த கொட்டுக்காளி வினோத் ராஜ் வரைக்குமே ஏகப்பட்ட பேர் மீறிட்டாங்க, மீறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதை கடந்து கடந்து நிறைய திரைக்கதை அமைப்பாளராக கமல்ஹாசனா இருக்கட்டும், ஆர் பார்த்திபனா இருக்கட்டும், அப்புறம் மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றி வெற்றிமாறனா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அந்த திரைக்கதையில பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் நமக்கு திரைக்கதைன்னு ஒரு ஐ ஐக்கான் இருக்கிற மாதிரி இப்ப சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கான கவிதைகள் அப்படின்னும் போது முகுந்த நாகராஜன் அப்படின்ற ஒரு ஒரு ஐக்கான் இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி தான் ஸ்டாலின் எழுதுறாரு. நான் அதை வந்து பாசிட்டிவா சொல்றேன், அவங்க மேல கடந்து வந்துட்டாருன்ற மாதிரி நெகட்டிவா சொல்லலை. அப்புறம் இந்த விரல்களுக்கு வந்துடுறேன் மறுபடியும். கடவுளுக்கு தொடுத்த மாலை, இது இதுலதான் என்னன்னா, கடவுளுக்கு தொடுத்த மாலை வந்து குழந்தைகள் அந்த மாலையை தொடுத்திருந்தா நம்ம அதுக்கடுத்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தைகள் ஏன் மாலை தொடுக்குதுன்னா குழந்தை தொழிலாளியில அவர் வேற விதமா காமிக்கிறார். அப்ப குழந்தை தொழிலாளிகள் மூலமா நம்ம அவங்க உழைப்பு உறிஞ்சிருது அல்லது படிப்பு இல்லாம ஆக்குறது இருக்கிறாரு இருக்கிற இடம் இருக்குல்ல, அதுதான் கடவுளுக்கு ரொம்ப கனமா இருக்குதுன்னு எழுதுறாரு. இந்த மாதிரி ரொம்ப நுணுக்கமா சில விஷயங்கள் செய்வார். இன்னொரு கவிதை இன்னொரு இடத்துல வந்து ஒரு பேருந்து நிறுத்தம் வந்து பஸ் பஸ் ஸ்டாண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, பேருந்து நிறுத்தத்துடைய பெயர் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, ஊர் முழுக்க மாறிடுச்சு, ஆனா ஊருக்கு தள்ளி இருக்கிற சேரி மாறல அப்படின்னு கடைசி பத்தியில முடிச்சிருப்பாரு. ஊருக்கு கடைசியில இருக்கிற தள்ளி இருக்கிற சேரி மட்டும் மாறல, ஆனா நிறுத்தங்கள் எல்லாம் மாறி போச்சு அப்படின்னு எழுதிருப்பாரு. அது ரொம்ப அப்படியே அப்படியே போற போக்கில சொல்லிட்டு போற ஸ்டைல் ஸ்டாலினுக்கு. அப்புறம் ஓடி போன அக்காவை பற்றி இருந்த ஒரு இந்த விரல்களுக்கு மறுபடியும் வந்தாரு. விரல்கள் வந்து ஒரு ஓடி போன அக்கான்னு ஒரு வார்த்தையை சொன்ன கேள்விப்பட்ட உடனேயே அது வரைக்கும் மானசீகமா அவங்க வீட்டுல அழறாங்க, அவங்க அம்மா அழறாங்க, எல்லாருமே அழறாங்க. அப்பெல்லாம் மானசீகமா பற்றி இருக்கிற அந்த விரல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிறதா ஒரு கவிதையில சொல்றாரு.
அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்புறம் மரணத்தை குறித்து இது மூணாவது பாயிண்ட் மரணம். ஸ்டாலினுடைய கவிதை மூணு வகையை பிரிச்சலாம். ஒண்ணு சிறுவர்களுக்கான சிறார்களுக்கான உலகம், அதுக்கடுத்து விரல்கள், அதுக்கடுத்து மூணாவது மரணம். இந்த மூணுமே இல்லைன்னா ஸ்டாலின் இல்லைன்னு நினைக்கிறேன். இது இந்த மூணுத்தையுமே மாறி மாறியான வேறு வேறு வகையில வேறு வேறு மாதிரியாக. இந்த மரணத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கவிதையோட ஆரம்பத்துல ஒரு பெரிய மரணம் வந்துடும், வந்து அப்படியே மெதுவா கூட்டிட்டு போயிடுவாரு. அப்படி இல்லைன்னா கவிதையோட இறுதியில கவிதை முடியும் போது ஒரு பெரிய தற்கொலையோ அல்லது கோரமான கொலையோ அல்லது தண்ணியில இந்த நம்ம கிணத்துல மிதக்கிற அந்த பிணமோ அதோட முடிச்சுப்பாரு. ஆஹ் ஒரு ஒரு மழை பெய்யும், மழை பெய்யுதுன்னா அந்த மழை வந்து எல்லாரும் கொண்டாட்டமானதா இருக்கும். எல்லாரும் ஸ்கூல் முடிச்சு சீக்கிரம் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா ஒரு குழந்தை மட்டும் இறந்துருக்கும். அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு எழுதியிருப்பாரு. ஒரு திடுக்கிட செய்யக்கூடிய கணம்னு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு லைன் போடுறாரு இவரு. அதாவது இவருக்கான இந்த இந்த கவிதை தொகுப்புக்கான கீ இருக்குல்ல, நீங்க சொல்றீங்க எளிமையா படிக்கலாம் அப்படின்னு. எளிமையா படிக்கக்கூடிய கவிதைகள் தான் ஸ்டாலின். ஆனா எளிமையா புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் தான். அது எளிமையான விஷயத்தை சொல்லலை, அது வேற ஒரு கனமான விஷயத்தை ஸ்டாலின் எப்பவுமே வந்து எழுதுவார். ஆஹ் அப்படி அப்படி அதுக்கான கீயை இங்கேயே வச்சிருக்காரு, இவருடைய தொகுப்பிலே வச்சிருக்காரு. எல்லாவற்றுக்கும் முன்பாக காத்திருக்கிறது திடுக்கிடும் ஒரு கணம். இந்த திடுக்கிடும் கணத்தை வந்து அவர் மரணமா மாத்தினாரு. அப்புறம் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மரணத்தை வச்சுக்கிட்டே ஆஹ் அந்த முழு கவிதையுமே நெய்திருப்பாரு. ஆஹ் இந்த மரணம்ன்றதை நீங்க மூணு விதமா எடுத்துக்கலாம்: தற்கொலை, கொலை, கோர மரணம். இப்படியெல்லாம் இருக்கு. ஆஹ் நண்பர் ஒருத்தர் கேட்கும் போது ஸ்டாலினோட கவிதை ஆஹ் வாசிக்கலையே அப்படின்னு கேட்கும்போது நான் அவர் சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சு ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்கும், ஒண்ணு குதிச்சிருவாரு, இல்லைன்னா பிடிச்சி நம்ம தள்ளி விட்டுருவாரு அப்படின்னு ரொம்ப ஈஸியா சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியான கவிதைகள் தான் இது. ஆஹ் இப்போ இப்போ ஆஹ் சரி, இது மட்டும் ஆஹ் ஒரு ஒரு தன்மையோட இப்ப இந்த வார பத்திரிகையில வரக்கூடிய இந்த வாரத்துல இந்த வாரம் விகடன்லயோ அல்லது குங்குமத்திலயோ நீங்க போய் ஒரு மூணு புத்தக வார பத்திரிகை கலெக்ட் பண்ணீங்கன்னா ஸ்டாலின் கவிதை மாதிரி ஒரு குழந்தைகளை நோக்கிய ஒரு கவிதை வந்திருக்கும். அப்போ ஆஹ் அது மாதிரிதான் இன்னும் எழுதிட்டு இருக்கிறாரான்ற கேள்வி இந்த இருபத்தஞ்சு வருஷமான யாரோ சொன்னாங்க. ஏதோ திருச்சூலம் படத்துல வர மாதிரி ஒரு வசனம் வந்துட்டே இருந்துச்சு, இதுல வர்ற மாதிரி நம்ம இந்த மீட்டிங் ஆரம்பிச்சிருந்து. இந்த இருபத்தஞ்சு வருஷமா சொல்றேன், கால பைரவனும் சரி, தாமரை பாரதியும் சரி, அசதாவும் சரி, அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்க தன்னை வெளிப்படுத்திக்கவே இல்லை. கண்டராதித்தனும் அப்படிதான். கண்டராதித்தனுடைய உண்மையா நான் கண்டராதித்தன் இருக்கிறதுக்காக சொல்லல, கண்டராதித்தன் கவிதை வேற எங்கேயோ வேர்ல்டு வைடு லெவல்ல போயிருக்க வேண்டியது, ஆனா இருக்கவே மாட்டார், அப்படியே அமைதியா இருப்பாரு. இந்த இந்த ஐந்து பேருமே அப்படிதான் இருக்கிறாங்க. என்னமோ இந்த ஸ்டாலின் மட்டும் தனியா இருக்கிற மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்துல இவர் தன்னை வந்து ஏங்கிட்டே இருக்கிறாரு, ஆனா வெளில காமிக்கல வெளில காமிக்கல. நீங்க அஞ்சு பேரும் அப்படித்தானப்பா இருக்கீங்க, நீங்க என்னப்பா அவருக்கு தனியா தனித்துவமாக்குறீங்க? இந்த மூணு அந்த அசதாலாம் உண்மையா சொல்றேன், அதான் அவங்க இருக்கும்போது பேச கொஞ்சம் கூச்சமா இருக்கு. அப்புறம் அவங்க விமர்சனம் ஆகிட போறாங்க, பேசலாமா? இதான் வாய்ப்பு.
ஐந்து பேரும் ஐந்து பேர் தனித்துவமான விஷயங்கள். நான் காலபைரவன்ட்ட ஒரு நாளும் பேசுனதில்லை. ஆனா காலபைரவன்ட்ட ஒரு கதையை நான் விட்டது கிடையாது. உண்மைதான், காலபைரவன்ட்ட பேசுனதில்லை. ஆனா காலபைரவன் கதையில நான் எல்லா கதையும் பேசுவேன். அசதாவுடைய ஒர்க்கை வந்து வேற ஒருத்தர் பேசுவேன். ஸ்டாலின் மட்டும்தான் நான் உண்மையாவே ஃபோன் பண்ணி பேசுறது. ஏன்னா ஸ்டாலினும் ஃபோன் பண்ணி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் வீரர்கள் அந்த கவிதை வந்திருக்கு ஸ்டாலின், இது நிஜமா எத்தனை பேருக்கு புரியும் தெரியல, நீ வேற ஒரு விஷயத்தை வச்சு எழுதிருக்க, ஆனா சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களும் என்ன தெரியுமா சொல்றாரு, ம் ம் சரிங்க நன்றி இதுதான் பேசுவோம். இவர்கிட்ட இருந்தே இப்படி வருதுன்னா மீதி இருக்கிற சொச்ச பேர்கிட்ட அது கூட வராது. அந்த போனே எடுக்க மாட்டாப்ல. அப்படி எடுத்தாலும் என்ன இருக்கு, நான் கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னு வாப்ல. ஒண்ணும் இல்லை கண்ட, நேற்று ஏதோ நினைவா கூப்பிட்டுருந்தேன் விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த சமயத்துல அரசியல் கவிதை ஒண்ணு கண்டதை இப்ப கூட இணையத்துல அது கிடைக்குது. அது எதுல படிக்கல வந்துதான் அந்த மோடி மனம், அதுல வந்து இன்னைக்கும் அந்த இணையத்துல கிடைக்குது. நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. இன்னைக்கு நடக்கிற மத சாதிய சூழலுக்கு பின்னாடி அவர் எழுதின கடுமையான தாக்கலோட ஒரு கவிதை இருக்கும். அது கவிதையாவும் ஆயிருக்கு. என்ன பிரச்சார துணி எதுவும் இல்லாம கவிதையாவும் ஆயிருக்கு. அசதாவை பத்தி தனியாவே பேசலாம். அவர் தேர்வே, அசதாவுடைய தேர்வே மிக முக்கியமான தேர்வா இருக்கும். அவரு போறோம் வரோன்ற மாதிரிலாம் எழுதுறது இல்லை. அது வாய்ப்புப்பா பேசிக்கிறோம்பா, நீ மனசு பத்தி என்னன்னு மட்டும் தெரியும், ஸ்டாலின் பேச சொன்னா இங்க பேசுறீங்கன்னு இப்படி வாய்ப்பு அவங்க கொடுக்கறதே கிடையாது. அதுதான் அதுக்காக தான் நான் சொல்றேன், திருக்குறள் தமிழ்ச்சங்கத்துக்கு மிக்க மிக்க நன்றி இந்த விஷயத்துல. ஆஹ் பாயிண்ட் கடைசி பாயிண்ட் வந்துடுறேன். இப்போ மூணு விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஸோ மூணு விஷயமும் ஸ்டாலினால பிரிக்கப்பட முடியாத பிரிக்காத முடியாத விஷயம். அப்புறம் சில கவிதைகளை தனித்துவமா சில இடங்கள்ல எழுதியிருக்கிறாரு. ஆஹ் அவரவருக்கான நன்றி சொல்லுதல் ஒரு முறை இருக்கு இல்லையா? ஆஹ் அந்தந்த ஃபீல்டில் இருந்து இப்போ நீங்க இந்த இடத்துல லாங்குவேஜ் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா, லாங்குவேஜ்ன்றது வந்து மொழின்றது தமிழ் மொழி, நம்மளுடைய தொன்மையான மொழி எல்லாம் சரிதான். ஆனா தமிழ் மொழி ஒரே மாதிரியா பேசப்படுதான்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய பல பேர் மறுத்துருவீங்க, கண்டிப்பா கிடையாது. இங்க நம்ம தென்னாட்டு நடுநாட்டுல பேசக்கூடிய தமிழ் ஆஹ் வடநாட்டுல வடநாட்டுல இதுல கிடையாது. சவுத்தா சவுத்துல டோட்டலி வேற மாதிரி பேசுவாங்க. இது கடந்து தொழில் சார்ந்த சில மொழிகள் ஆஹ் தானாவே அமையும். மெக்கானிக் வந்து ஒரு விதமா பேசுவாரு, மேஸ்திரி வந்து ஒரு விதமா பேசுவாரு. இந்த மாதிரியான விஷயத்துல அது கூட அந்த நன்றி சொல்லுதல் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொழியா அவர் தொழில் சார்ந்த ஒரு கவிதையை ரொம்ப அழகா படிச்சிருக்கிறார். ஒரு மெக்கானிக் பையனை கொண்டு போய் விடுவாரு, ஆனா நீங்க அடுத்த முறை வண்டி சர்வீஸ் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன நன்றி தெரிவித்தலோட அது முடிச்சிருப்பாரு. அப்புறம் எனக்கு அல்லது கண்டர் சார்பாக அசதா சார்பாக கவிதை கவிதையை வந்து வேறு இப்ப இந்த இருபத்தஞ்சு வருஷமா ஒரு விதமான ஒரு ஒரு பிக்சடான ஒரு மொழியோட ஒரு மொழி சொல் சொல்லாடலோட எழுதுற ஸ்டாலின் எனக்கு இதுல மூன்று கவிதை வந்து அவ்வளவு மேஜிக்கா அவ்வளவு சூப்பரா இருக்குது. இந்த இந்த ஸ்டாலினை வந்து நாங்க கொண்டு வர்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு மூன்றாவது வகுப்புல இருந்து உங்களை ஃபாலோ பண்றேன் இல்லையா? நான் மூன்றாவது வகுப்புல இருந்து இந்த ஆறாவது வகுப்பு வரைக்கும் ஃபாலோ பண்றேன். இந்த இந்த ஸ்டாலின் இதுதான் உன்னுடைய வேறு ஒரு இடம், இது இங்க வாங்க வாங்கன்னா அது வரல, அது வராம இருக்கிறது ஓகே தான். ஆனா அந்த கவிதை வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடித்த கவிதை. அது அந்த அந்த மேஜிக் கவிதை மட்டும் வாசிச்சேன். எனக்கு பிடிக்காத பாடல் தான் அலைவரிசையை மாற்றிவிட நினைத்த கணத்தில் சமையலறை உள்ளே இருந்து அந்த பாடலின் அடுத்த வரியை பாடியபடியே மனைவி வெளியே வர ஒரு கணம். ஆஹ் அப்புறம் ஸ்டாலினோட இதுல கீழே ஒன்று போட்டுருக்காங்க, கணம் அப்படின்ற வார்த்தை அடிக்கடி வரும். ஒரு கணம் நான் சமையலறைக்குள்ளும் மனைவி ஹாலிலும் இருக்கும்படி அலைவரிசையை மாற்றினது ரிமோட். ஒரு செகண்ட் தான். நம்ம அடுப்புல இருக்கும்போது அடுப்பு நம்ம வருது, நமக்கு பிடிக்காத பாட்டு.
பிடிக்காத பாட்டு தான் அது.
சில சமயம்லாம் வாமிட் வரக்கூடிய பாட்டுலாம் இருக்குது. தப்ப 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 தப்புன்னு அடிப்பானுங்க, என்னடா இது என்னடா இதுன்றதுக்குள்ள அவங்க அங்க பாடும்போது சரின்ற இடம். அந்த மாதிரியான ஒரு மூன்று கவிதைகளை இங்க வச்சிருக்காரு. தலைப்பு மட்டும் சொல்லிடுறேன். ஆஹ் இடைவெளி. இடைவெளியில இன்னொரு விஷயம் என்னன்னா, இடைவெளியில சாரி பருவ மாற்றம். பருவ மாற்றம் வந்து இது வாசிடுறேன் ஒரு ஒரு நிமிஷம். அம்மாவை ஊஞ்சலில் வைத்து சிரமப்பட்டு தள்ளி கொண்டிருக்கிறாள் சிறுமி. ஊஞ்சல் உச்சிக்கு போகும்போது குமரி சிறுமி ஆகிறாள், தரை தொடும்போது சிறுமி குமரி ஆகிறாள். இந்த இதை வந்து லாங்குவேஜ்குள்ள செய்ய முடியும்ன்றது வந்து ரொம்ப ஒரு வியப்பான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப புதுசா எழுத கவிதை வர எழுத வர்றவங்க காதலை எழுதுறது, தனிமை எழுதுறது, குழந்தைகளுக்கான இதை எழுதுறது எல்லாம் கடந்து இந்த இந்த இடத்துக்கு வரணுன்றதான் வந்து முக்கியமானது. ஆனா இந்த இது வந்து ஸ்டாலினோட தொகுப்புல மிக சொற்பமாவே இருக்குது. அப்புறம் இந்த மற்ற ஐந்து தொகுப்பையும் வாசிச்சவன்ற முறையில இந்த தொகுப்புல கணிசமான அளவுக்கு தொலைதூரத்துல விடுதியில சேர்த்த குழந்தையை பற்றிய ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறாரு. அது சொந்தமா நடந்தனாலே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆனா சொந்தத்தையும் தன்னுடைய சுற்றி நடக்கக்கூடிய தனக்கு நடந்த ஒரு விஷயத்தை கவிதையாக்குற இடம் இருக்குல்ல, லாங்குவேஜுக்குள்ள கொண்டு வர இடம் இருக்குல்ல, அது மிக முக்கியமானது. அதை நம்ம தவிர்க்க முடியாதது. அதாவது அதை அதே போல இந்த மேஜிக் கவிதை ஆறாவது உஷா அப்படின்னு அதுல ஒரு மரணம் வருது. மரணம்னா அதுல வரும். அப்படியே மரணத்தை சொல்லிட்டே வருவாரு. சொல்லிட்டு வந்து கடைசி அந்த இது முடிப்பாரு. இது இந்த கவிதைலாம் வாசிக்காம இருக்கிறது காரணம் நீங்க வாங்கணும்னு இருக்காதான். ஏன்னா வந்து கவிஞர்களுக்கு இன்னைக்கு தற்கால கவிஞர் நவீன கவிஞர்களுக்கான நிலைமை என்னன்னா, நாங்களே புத்தகம் போட்டு ஒரு பதிப்பு வழியாக வந்து ரொம்ப சரியாக வேலை பதிப்பகம் செஞ்சிருக்குது. அவங்க ஒரு விற்பனைக்கு வச்சிருந்தா கூட நாங்களே புத்தகம் போட்டு நாங்களே விற்கக்கூடிய நிலைமையில தான் இந்த நவீன கவிஞர்கள் நாங்கள் இருக்கோம் என்று தன்னடக்கமாக சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்களை மீண்டும் திருக்கோவிலூர் தமிழ் சங்கத்துக்கு எங்களது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.